மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய படங்கள் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எல்லா படமே ஹிட் ஆகுது. திடீர்னு அவங்களுடைய ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அவருடைய அப்பாவே பிரச்சனை ஒரு விஷயத்தில் ஸ்டார்ட் பண்ணார். வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அதிசய பிறவியில் நான் பார்த்த கனகா எப்படி இருந்தாங்க, எவ்வளோ யதார்த்தம் அன்பாக இருந்தாங்க. இவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறது கூட இன்றைக்கி யாருமே இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த லிஸ்ட்டுக்குள்ளே கனகா அவர்கள் போயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்க நான் விரும்புகிறேன். நான் அதை பட் ரெக்கவரி எப்படியாவது ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்து வரலாம், கொண்டு வரணும் அப்படிங்கிறத.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எல்லாரோட ஃபேவரட்டான நடிகை கனகா மேடம். பட் ஆனால் கனகா மேடம் பற்றி வரக்கூடிய தகவல்கள்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டுக்குள்ளேருந்து வெளில வர மாட்டேன்றாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாக கண்ணு தெரியல அப்படின்றாங்க. என்னதான் சார் பிரச்சனை? அவங்க இப்போ வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான மர்மம் என்ன? யார் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க? எது கதவையே திறக்க மாட்டேன்றாங்க சார்?
அவங்க மிகப்பெரிய ஒரு பிரபலமாக வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகை சார் அவங்க. ஏன்னா நான் வந்து பத்திரிகை துறையில் ஒர்க் பண்ணும்போது வந்து ரஜினி சாரோட அதிசய பிறவின்னு ஒரு படம் பண்ணாங்க. நான் பத்திரிகை ரிப்போர்ட்டிங் நிறைய நான் போயிருக்கேன். அப்போ கனகாவற்றால் நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன். ஸோ நல்ல எளிமையான ஒரு பொண்ணு, அன்பாக இருக்கிற ஒரு பொண்ணு, ரொம்ப யதார்த்தமான ஒரு பொண்ணுன்னு சொல்லலாம். அது சினிமாவுக்கு தப்பித்தவறி ஹீரோயினாக வந்துட்டாங்களே தவிர பட்டு வந்து அந்தளவுக்கு ஒரு வந்து ஹீரோயினுக்குள்ள ஆட்டிடியூட்டு அந்த மாதிரி பந்தா ஆக்டிவிட்டிஸு மற்றவன்ட்ட கம்மி அந்த எதுவுமே கிடையாது.
ஆட்டிடியூட் இல்லை.
சொல்லப்போனால் அம்மாவுடைய அந்த நல்ல வளர்ப்பும் கூட சொல்லலாம், தேவி அவருடைய வளர்ப்பு கூட சொல்லலாம் ஒரு பக்கம். பட் அம்மா மேலே அவ்வளோ ஒரு லவ் வச்சுருந்தாங்க அங்கே. அதுதான் கொஞ்சம் சிக்கலாச்சுன்னு கூட பின்னாடி நான் சொல்ல வரேன். நான் இதை லவ் ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சோம்னா அதே பெரிய ஆபத்தாயிரும். பட் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது இவங்க வேறு லெவலில் வர்றது மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பேசினாங்க. தேவி அவர்களும் கூடவே இருப்பாங்க. தேவி அவர்கள் நாம் நம்ம பழைய இதில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து ரசித்த ஒரு முகம் அவங்க. ஸோ அது கர்ணன் படம்லாம் நீங்கள் இன்னமும் பார்த்துட்டே இருக்கலாம் அந்த படம். அப்போ அவங்க நிறைய விஷயங்கள் பழைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க அவங்க. ஸோ அவங்க நடித்தது சிவாஜி கூட எம்ஜிஆர் கூட எஸ்எஸ் நடித்த விஷயங்கள்லாம் பகிர்ந்து, சரி நம்மளுடைய வாரிசு வரணுமேங்கிறதுனால நான் கனகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படி மாதிரி சொன்னாங்க. ஒன்றும் தவறு இல்லை மேடம், நல்ல விஷயம் தானே, உங்களுடைய பிளட்டு தானே ஓடுது அப்படின்னா. ஸோ அவங்களுடைய ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஏ பீம் சிங்னு மிகப்பெரிய ஒரு டைரக்டர், அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவார். பட்டு அவங்களும் தேவியாவும் லவ் பண்ணி மேரேஜோட விளைவாக வந்தது தான் கனகா அவர்கள். ஸோ அதுக்குள்ள அப்புறம் போகிறேன் நான். இப்போது கனகா அவர்களில் வந்து புதுமுகங்கள் வந்து கங்கை அமரன் ஒரு படம் டைரக்ட் பண்ணிவிட்டு இளையராஜா அவருடைய மியூசிக்கில் ராமராஜன் ரொம்ப பீக்கில் இருக்கிற ஒரு பீரியட். அப்போ இந்த கேரக்டருக்கு புதுமுகம் தான் தேவைன்னு சொல்லி கங்கை அமரன் அவர்கள்னு சொல்கிறாங்க. ப்ரொடியூசர் சொல்லும்போது யாரை பண்ணலாங்கும் போது தான் அப்போ தான் தேவி அவர்களுடைய கனகா அவங்க பொண்ணு வர்றாங்க ஃபீல்டுக்குள்ளே. எப்படி வந்து நக்மா இங்கே ரொம்ப ஃபீல்டில் டாப்பில் இருக்கும்போது அவங்க சிஸ்டர் ஜோதியா கூடவே இருப்பாங்க.
அப்போது ஜோதிகாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நக்மா வரும்போது ஜோதிகாவை எப்படியாவது ஹீரோனை அறிமுகப்படுத்தினா வாலி படத்தில் இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க. எப்பயுமே அந்த வரும்போது பார்க்கும்போது அந்த ஒரு அதாவது இதுக்கு நம்ம தேடுற ஹீரோயின்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது தேவி அவர்களுடைய பொண்ணு வந்து கனகான்னு சொல்லியிருக்காங்க, அவங்க ஃபீல்டுக்கு வர்றது மாதிரி இருக்கான்னு ஒரு தகவல் தெரியும் தான் உடனே ஒரு ஃபோட்டோ வாங்கி பார்க்கப்படுது. நல்லா இருக்கணும்னு நேரடியாக வர வைக்கிறாங்க. பார்த்தோம்னா அந்த ஆட்டிடியூட் எல்லாமே ஒரு ஜாலியாக சின்ன அதாவது யதார்த்தமாக இருக்குது, விளையாட்டுத்தனமாக இருக்குது. இப்போ இந்த கேரக்டருக்கு இதுதான் தேவைன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ராமராஜன் ஹீரோ. ஸோ கனகாவுடைய ஃபஸ்ட்டு படம் கரகாட்டக்காரன் படம் வெளியில் வருது. கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி இன்றைக்கும் ஃபேமஸ்ஸு. இளையராஜாவோட பாடல்கள் அத்தனை சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பிச்சுக்கிட்டு போது. தியேட்டர்லேருந்து படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கு படம்.
ஒரு வருஷம் ஓடிச்சு இல்லை சார்?
அதுக்கு மேலேயே போச்சு. மதுரையிலலாம் கலக்குச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ அதாவது அதுக்கு அடுத்து எந்த படம் வந்தாலுமே கரகாட்டன் போயிட்டே இருக்கு சார். ஸோ நான் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். கரகாட்டன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தில்லானா மூலமானு ஒரு படம் இருக்கும், சிவாஜி கணேசன் பத்மினி, அதனுடைய அப்படியே தான்.
அதோட ரிசம்பிளன்ஸ் இருக்கும் அதில்.
பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லை, அவங்களும் யாரும் ஒன்றும் கேட்டுக்கல, நம்ம அதுக்காக போய் கேட்டுக்கிட்டு இருப்போம். அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, இது அதோட ஹிட் ஆச்சு உங்களுக்கு. இப்போ கனகா பரபரன்னு பேச வரும்போது தான் வரிசையாக படங்கள் வருது. அவங்க வந்து ரஜினிகாந்த், கார்த்திக், பிரபு, அங்கே மோகன்லால், மம்முட்டி கூட எல்லாம் எல்லா சரவும் நடித்தவங்களோட. அப்போ தான் ரஜினி அவங்களோட வந்து இந்த கனகா ஜோடி சேர்றாங்க அதிசய பிறவியில். அப்போ அந்த கேரக்டருக்கு ஒரு வந்து ஹிந்தி ஹீரோயின் ஒன்று போட்டாங்க, தமிழ் ஹீரோயின் ஒன்று போடும்போது தான் கனகா போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ரஜினி சார் ஓகே போடுங்க அப்படின்னா, அது வில்லேஜ் கெட்டப், அது அதில் இந்த ரஜினி சாருக்கு ஜோடியாக பண்ணுறாங்க. அப்போ தான் நான் கனகா அவங்களை பார்த்து பேசினேன். மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்துக்கிட்டே இருக்காங்க, நிறைய படங்கள் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட எல்லா படமே ஹிட் ஆகுது. திடீர்னு அவங்களுடைய ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அவருடைய அப்பாவே பிரச்சனை ஒரு விஷயத்தில் ஸ்டார்ட் பண்ணார். கரகாட்டக்காரன்லாம் நீங்கள் பண்ணும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு, மைனரு, மெச்சூரிட்டி கிடையாது, நீங்கள் வந்து ஹீரோயினாக போடுறீங்க, சினிமாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு நிறைய ப்ராப்ளம்லாம் பண்ணும்போது தான் தேவி அவர்களுக்குமே நிறைய ஃபேமிலி பிரச்சனை. கல்யாணம் பண்ண ஒரு சட்டன் பீரியட்லேயே பிரிஞ்சு போயிட்டாங்க.
3 வருஷம் தான் இருந்தாங்கல்ல.
ஆமாம், 3 வருஷம் தான் இருந்தாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. நிறைய குடைச்சல அவர் வேணாம்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டு அதோட விட்டுறணும் சார். அது தேவையில்லாமல் அவங்க அப்பா குடைச்சல் கொடுக்க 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 இது பூரா கனகா மைண்ட்லேயே ஏறிட்டு இருக்கு.
கேஸ் போட்டாருன்னு சொன்னாங்களா? அப்படியா?
ஆமாம், கேஸும் போட்டார். அப்புறம் சொத்து பிரச்சனை இல்லை, பல பிரச்சனை உருவாக்குறாரு. தேவி அவர்கள் இறந்ததுக்கு பிறகு இன்னும் டார்ச்சர் அதிகமாச்சு. ஸோ ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடணும். அவங்க அம்மா பொண்ணு தனியாக போயிட்டாங்க, பொண்ணை ஹீரோயின் ஆகிட்டாங்க, போகிறாங்கன்னா விட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்கணும், முடிஞ்சு போச்சு. குடைச்சல் கொடுக்க கூட இது கனகா அவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மா சண்டை சண்டை சண்டை, ஒரு மைண்ட் இதுக்குள்ளே வந்து ஆக்டிங்குள்ளே வந்து இது உள்ளே போக முடியாத சூழ்நிலைக்கு மாறுறாங்க. அவங்க ஏதோ ஒரு வந்து மன அழுத்தம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. படங்களை கம்மி பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
போதும் படம் பண்ண வரைக்கும் போதும் அப்படிங்கிறது. திடீர்னு பார்த்தோம்னா அவங்க அம்மாவுடைய அந்த மரணம் வருது. அதுலேருந்து அவங்க அது பேரடியாக விழுந்த உடனே மீண்டு வர முடியல. ஏன்னா ஒரு நடிகை வரும்போது அம்மாவுடைய அன்பு பாசம் அந்த லவ்வுக்குள்ளேயே லாக் ஆகிற பார்த்தீங்களா, வெளி உலகம் தெரியாது, மற்றவர்களை வந்து பழக்கம் இல்லாமல் போகும்.
வெளியுலகம் தெரியாம.
தனியாக ஒரு ஊருக்கு போயிட்டா கூட போக மாட்டாங்க. அந்த அன்பு லவ்வே இவங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய பாதுகாப்பாக, அதாவது பாதிப்பாக உருவாகிறது. அதை நிறைய பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க சொல்லிக்கலாம். பட் இவங்க கனகா தான் ரொம்ப பாதிக்கப்பட்ட லிஸ்ட்டில் இன்றைக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்காங்க. காரணம் அதுதான், அவங்களோட அம்மா மரணம் நடந்த உடனே ஒன்றும் புரியல. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடு பிரச்சனை வருது, ஒரு 15 கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள சொத்து பிரச்சனை வருது, நிறைய டார்ச்சர் ஆகுது. அப்பா ஒரு பக்கம் டார்ச்சரு. சரி, அம்மா இருக்கும்போது தான் சண்டை போட்டீங்க, அம்மா போச்சுன்னா பிள்ளைகிட்ட ஒரு அன்பாக இருந்து பேசி ரெக்கவர் பண்ணி கொண்டு வரணும், அதுவும் இல்லை. திடீர்னு கோவப்படுவார், திடீர்னு அன்பாக பேசுவார், இப்படியே அது ஒரு மாதிரி டைப்பில் ஒரு தேவதாஸ் போயிட்டு இருந்தாங்க. அப்போது கனகாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் தான் ஒரு பேரில் டக்கர் என்ன பண்ணாங்கன்னா, கலிஃபோர்னியா சேர்ந்த முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு இன்ஜினியரை வந்து டக்குன்னு மேரேஜ் பண்ணுறாங்க. சரி, மேரேஜ் ஏதாவது கொஞ்சம் லைஃப் செட்டில் ஆகிட்டு போயிடலாங்கிற அளவுக்கு அவங்க ட்ராவல் பண்ணும்போது அவர் கல்யாணம் பண்ண அந்த முத்துக்குமார் கிட்ட ஒரு 2 வாரம் கூட 15 நாள் கூட இல்லை, திடீர்னு சொல்லாமல் இல்லாமல் போகிறார். அவர் ஏற்கனவே அம்மா அப்பா பிரச்சனை, ஆம்பளைனாலே ஒரு பயந்துகிட்டு இருக்காங்க. அப்போது இவங்க ஒரு முடிவு எடுத்து அவரை வந்து கல்யாணம் பண்ணி வரும்போது 15 நாளைக்கு அப்புறம் அவர் திடீர்னு காணா போகிறாரு. சரி, எங்கேயோ ஊருக்கு போயிருக்காரு, வருவார் போவாருன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி யார்ட்டையும் சொல்லாமல் வெயிட் பண்ணுறாங்க. இந்த டிப்ரெஷன் உள்ளுக்குள்ளேயே இருக்கு அவங்களுக்குள்ள, யார்ட்டையும் வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சது தான் மிகப்பெரிய விளைவு சந்திச்சுட்டாங்க அவங்க. போனவர் காணுங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு தான் இது மாதிரி நான் கல்யாண விஷயத்தையே சொல்ல வர்றாங்க அவங்க. அது வரைக்கும் யார்ட்டையுமே சொல்லலை. வந்தார், 15 நாள் போயிட்டார், எங்கேயே தெரியல என்ன அப்படின்னு சொல்லும்போது எல்லா பேருமே இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வேதனைப்பட்டாங்க தெரிஞ்சவர்கள்லாம் கூட. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, யாருமே நம்ப முடியாத ஒரு கட்டத்துக்குள்ளே கனகா போகிறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளேயே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளி உலகத்துக்கு வராமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி சூழ்நிலை போய் அவங்க வந்து அரெஸ்ட் ஆகிறாங்க. இங்கே என்ன சொல்லணும்னா, படையப்பால நீலாம்பரின்னு ஒரு கேரக்டர் வரும், ஸோ ரம்யா கிருஷ்ணன் பண்ணியிருப்பாங்க. ஒரு லவ் அன்பு வச்சவங்களை கிடைக்கலைங்கும் போது இவங்களே பாதி பாதி ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு அதுதான் கிட்டத்தட்ட கனகாவுடைய வாழ்க்கையாக இப்போ அமைஞ்சிருக்கு. அவங்க ஆட்களோட வாழ்கிறாங்களே இல்லையோ, இந்த நாய் பூனை எலி இதுக்குள்ளெல்லாம் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது மாதிரியான ஒரு தகவல் ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அதிசய பிறவியில் நான் பார்த்த கனகா எப்படி இருந்தாங்க, எவ்வளோ யதார்த்தம் அன்பாக இருந்தாங்க, இவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறது கூட இன்றைக்கி யாருமே இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. திடீர்னு எப்பயாவது வெளில போவாங்க, திடீர்னு வீட்டுக்குள்ள வருவாங்க, சவுண்டு கேட்குதுன்றாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, திடீர்னு 24 ஹவர்ஸ் லைட் எரியுது, லைட்டே இல்லாமல் இருட்டாக இருக்குது, என்ன நடக்குது என்னன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு கட்டம் போகும்போது தான் இங்கே அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க குட்டி பத்மினின்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அவங்க தேவி அவர்களோட ரொம்ப இந்த கனெக்ஷன் இருந்தவங்க, ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. இப்போது கனகாவெல்லாம் பார்த்து வளர்ந்த பொண்ணு வேறு அப்படிங்கும்போது இதை எப்படியாவது கனகாவிலிருந்து கொண்டு வரணும்னு சொல்லி குட்டி பத்மினி வந்து என்ன பண்ணலான்னு அவங்க ஒரு பிளான் பண்ணி பார்க்க போகிறாங்க.
அங்கே இல்லை. சரி வெயிட் பண்ணுறாங்க, வரட்டும் பார்க்கலாமா என்னன்னு பார்த்தோம்னா திடீர்னு வந்து ஒரு ஆட்டோ வீட்டு வாசல் வந்துருந்து பார்த்தோன்னா அங்கே கனகா இறங்கி வர்றாங்க. பார்த்தோன்னா ஷாக்கு, மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு, கனகாவா இது அப்படின்னு பார்த்தோன்னா வந்து என்னம்மா ஆட்டோவில் வந்து இறங்குறன்னு அவங்ககிட்ட அன்பாக பேசுகிறாங்க. வாங்க பத்மினி ஆண்டி எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க எல்லாம் பேசுகிறாங்க செய்கிறாங்க. என்னம்மா ஆட்டோவில் வந்து இறங்குற அப்படிங்கும்போது, இல்லை கார் ரிப்பேர் ஆயிடுச்சு அங்கே விட்டு வந்துட்டேன், ஆட்டோவில் வந்துட்டேன் அப்படின்றாங்க. சரி நீ வான்னு உட்கார வச்சு பேசி அவங்க ஆறுதல் கொஞ்சம் சில விஷயங்களை சொல்லி, உன்னை எப்படியாவது நம்ம அது வெளியில் கொண்டு வந்து வச்சுருவோம், நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம், அதாவது நீ வந்து யாருமே நம்பலைன்ற ஒரு விஷயம் வருது, உனக்கு வந்து யாருமே நம்பிக்கை இல்லை, சொத்து பிரச்சனைங்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பென்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு இடத்துல கேட்டட் கம்யூனிட்டியில் செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க, சேஃப்டியாக இருக்கும், நீ அங்கே வந்து இருந்தேன்னா உனக்கும் மன நிம்மதி இருக்கும், வாக்கிங் போகலாம், அது போகலாம், 4 பேரை மீட் பண்ணலாம், செய்யலாம் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அந்த ஸ்பாட்டில் கனகா ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி, ஒன்றும் பிரச்சனை ஆண்டி, நீ சொல்கிறத கேட்பாண்டி, வருவோம். இப்போ நீ என்ன சாப்பிட்றீங்க, காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, இப்படிலாம் கேட்குறாங்க. பத்மினி இல்லை ஒன்றும் இல்லைப்பா, நான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு நான் வந்தேன், இது மாதிரி நீ எப்போனாலும் எனக்கு ஃபோன் பண்ண, உனக்கு என்ன உதவினா நான் பண்ணுறேன் நான் போது கண்டிப்பாக பண்ணுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி இல்லை எல்லாம் கனகா பேசி முடியும்போது பத்மினி அவர்களுக்கு என்ன வேற மாதிரி சொன்னாங்களே, இப்போ ஒன்று கனகா நல்லா தானே இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு மைண்ட் செட் பண்ணுறாங்க. அப்போ கனகா எப்படியே ரெக்கவரி பண்ணி கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் இவங்க சில வேலைகள் சம்மந்தம், இவங்க நிறைய வெப் சீரியல் டிவி சீரியல் பண்ணுறதுனால இவங்க ஒர்க்கு போட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து கால் பண்ணாங்கன்னா அந்த ஃபோனை இந்த கனகா எடுக்கல. பேசணும்னு முயற்சி பண்ணுறாங்க, பேச முடியல. அங்கே பத்மினியுடைய இந்த கனெக்ஷனும் இந்த கனகை கட் பண்ணுறாங்க. பட் என்ன கணன்னு தெரியல. மனம் அழுத்தம் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. தனிமை எப்பவுமே ஒரு ஆளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றும் சார். இதனுடைய விளைவு தான் ஸ்ரீன்னு ஒரு நடிகர் வந்து ஹீரோவாயிட்டு இப்போ திடீர்னு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனையில் டெல்லியில் போய் தலைமுறை வந்து நிறைய வீடியோ விட்டு போனார். அவருடைய நண்பர் லோகேஷ் தான் கூப்பிட்டு வந்து ரெக்கவரி பண்ணி இன்னைக்கு வந்து அது நார்மல் ஆகிட்டார். இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம உதாரணத்துக்கு சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. ஸோ நிஜத்திலையும் இருக்குது. இப்போ கனகா அவர்களுடைய வந்து எல்லாம் அப்படி வரும்போது பார்த்தோம்னா அவங்களுடைய தோற்றங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. சாப்பிட்றாங்களா சாப்பிடலையா என்ன விஷயம்னே ஒன்றும் புரியல. ஸோ இந்த நேரத்தில் கனகா அவர்கள் வந்து குட்டி பத்மினியுடைய கான்டாக்டே கட் பண்ணுறாங்களா ஒன்றும் புரியல. பட் வீட்டுக்குள்ளேயே தனிமையில் இருக்காங்க. ஏதோ மன அழுத்தம் ரொம்ப அழுத்தத்தில் இருக்கிறதுனால அப்பாவும் ரொம்ப யோசிக்கிறார், என்ன பண்ணலாம் கனகாவை எப்படியாவது செகண்ட் மேரேஜ் இன்னொரு மேரேஜ் பண்ண வச்சாவது ரிலீவ் பண்ண விடலாம். என்னதான் பொண்ணாச்சு இல்லையா, அவர் திட்டினால் சண்டை போட்டாலும் அவருடைய கனகா மேரிலே அவரு அதாவது என்ன பண்ண தெரியாமல் யோசனை இருக்கார். ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்து பக்கத்தில் தான் இருக்காங்க. அப்பா ஒரு வீட்டில் இருக்காங்க, பொண்ணு ஒரு வீட்டில் இருக்குது. பட் இந்த நேரத்தில் அவருடைய சொந்தக்கார பையன் ஃபாரின்லேருந்து இங்கே வர்றா அப்படி அது வந்து தேவதாசர் கேள்விப்பட்ட உடனே உடனே அவர் ரொம்ப ஒரு தெம்பு வருது. பையனை கூப்பிட்டு வச்சுட்டு, டேய் நம்ம சொன்னால் கேட்பாங்க, அதுவும் நீ சொன்னால் கேட்கும் கனகா, நீ வா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கனகா வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ கனகாவுடைய நிலைமை பூரா அந்த பையனுக்கு வந்து எடுத்து சொல்லும்போது அவன் ஷாக் ஆகுறான். அப்படி வாங்க போகலான்னு சொல்லிட்டு கனகா வீடு வாசல் கதவு பூட்டி இருக்கு உள்பக்கம். அது கனகா அது கதவை தட்டுறாங்கன்னு திறக்கல. அப்போது தேவதாஸ் குரல் கொடுக்கும்போது அங்கிருந்து சவுண்டு வரல. இப்போ நீ பேசுகிறான்னு சொல்லும் போது இந்த பையன் யார் என்னங்கிறது விஷயம் சொல்லும் போது தான் அங்கே கனகா குரல் வருது.
எனக்கு நான் இனிமேல் வீட்டை விட்டு நான் வெளில வரமாட்டேன், நான் உங்களை யாரையும் நான் பார்க்க விரும்பலை, காரணம் எனக்கு கண்ணு கூட சரியாக தெரியாமல் இருக்கு எனக்கு இதை அப்படிங்கும்போது, இது அதாவது இந்த விஷயத்தை கேள்வி கேட்டும் போதே நமக்கெல்லாம் மனசு பதறச்சு சார். அவங்க கூட வந்து ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. அவங்க அப்பா கூட ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். பையனு இல்லை கனகா நீ வாமா, என்னடதை பேசுவோம், அடுத்தடுத்து கொண்டு போகணுமான்னு எவ்வளோ பேசி பாருங்க, அப்பா பேசி பார்க்குறேன், தயவுசெய்து நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, நீங்கள் இல்லைன்னா நான் கத்தி கூச்சல் போடுவேங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லும் போது வேறு ஒன்றுமே புரியாமல் அந்த இடத்த விட்டு அவங்க நகர்ந்து போகிறாங்க. பட் இப்படியே கனகாவுடைய சூழ்நிலை வந்து நாளுக்கு நாள் போய்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு அவங்க அப்பாவுக்கும் புரியல. எவ்வளவோ வந்து பிரச்சனை பண்ணால் கூட முயற்சி பண்ணி பார்க்குறாரு, இவங்க வந்து வெளியில் வரல. காரணம் என்னட்டா அவங்களுடைய மனசுக்குள்ள ஆழமாக அழுத்தமாக ஏதோ ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு.
ராமராஜன் கூட சமீபத்தில் கனகா பார்த்தாருன்னு சொல்கிறாங்க.
எஸ், இந்த நடிகர் சங்கம் வந்து ஓட்டுக்கு வரும்போது, ஓட்டு போட வரும்போது கூட சமீபத்தில் ராமராஜன் அவர்கள்லாம் ஓட்டு போட்டு போகும்போது கூட அங்கே ஒரு சவுண்டு மட்டும் வருது. ராமராஜன் சார் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, ஏன்னா இங்கே இந்த இடத்துல யாருக்கும் இப்போ தானே போகிறோன்னு சொல்லி திரும்பி பார்த்தோம்னா அங்கே ஒரு நடந்து வந்துட்டு இருக்காங்க. யாருன்னு பக்கம் திரும்பி பார்க்குறாரு, நான் தான் கூப்பிட்டேன் உங்களை அப்படின்னு கை காமிக்கும் போது பார்த்தா ஒருத்தன் வரும்போது பார்த்தோம்னா யார் இவங்க நம்மளை எப்படி கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி கிட்ட ராமராஜன் கிட்ட வரும்போது தான் ராமராஜன் முகமே ரியாக்ஷனே மாறுது. கனகா அப்படின்றாரு. எப்படி நீ சார் அப்படிங்கும்போது, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் ஏன் இப்படி இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு அடையாளமே தெரியலையேம்மா, இந்த அளவுக்கு உனக்கு என்ன இவ்வளோ, நாங்கெல்லாம் இருக்கோம் இல்லையா, என்ன உதவினாலும் நம்மகிட்ட கேட்கலாம் இல்லையா, பட் உன்னை பற்றி செய்திகள் வந்தது, ஆனால் இந்த அளவுக்கு நீ இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ராமராஜன் எமோஷனல் ஆகி பேசி, இல்லை சார் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா இருக்கேன்னு நாங்கள் தானே சொல்லணும், நீ இப்படி இருக்கே, உனக்கு என்ன வேணும், என்ன தேவை தயவுசெய்து சொல்லுங்கும் போது, இல்லை நான் தேவைப்பட்டவங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கும்போது ராமராஜன் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து கனகாட்ட பேசி, அப்படி நான் ஏதாவது பண்ணணுமா, ஓ போ, அதை வீட்டில் கூட விட்டு போட்டோமான்னு கேட்குறாரு. வேணாம் வேணாம் நான் போய்க்கிறேன், உங்களை பார்த்தேன் பேசணும்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா கரகாட்டக்காரங்க, அது கரகாட்டக்காரரில் எப்படி இருந்தாங்க, கனகா எவ்வளோ க்யூட் அழகாக இருந்தாங்கிறது ராமராஜன் அதுக்கப்புறம் தான் சொல்கிறார் நிறைய அதில் பேட்டியில் கூட. ஸோ அப்போ ராமராஜன் வந்து இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணும்போது கனகா அவர்கள் வந்து, இல்லை சார் நீங்கள் பரப்படுங்க, ஏதோ உங்களை பார்த்துட்டே பேசணும்னு தோணுச்சு எனக்கு. இன்னும் ராமராஜன் வந்து அதில் சொல்லும் போதுன்னா, கனகாவை இந்த மாதிரி நான் எப்படி அதாவது பார்க்க நான் விரும்பலை, ரொம்ப வேதனைப்பட்டார் அந்த நேரத்தில் அவர். பட் எந்த நாள் உதவி கேளும் போது கண்டிப்பாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. பட் ஆனால் இவர் யார்கிட்டையுமே உதவி கனகா கேட்கல.
இப்போ வரைக்கும்.
இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னா, மீனா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கூட ரொம்ப அடாப்டாக இருப்பாங்க. எந்த ஷூட்டிங் போனாலும் அம்மா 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 தான். மீனாவுடைய, அதாவது அம்மாவுடைய கையில் தான் மீனா இருந்தாங்கன்னே சொல்ல முடியல. இன்னமும் பார்த்தீங்கன்னா மீனா குழந்தைத்தனமாக தான் இப்போவும் இருக்காங்க. யாரை நம்புறது நம்பலை அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் இப்போ அவங்க கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வெளியில் வந்துட்டாங்க இப்போ அம்மா மறைவுக்கு பிறகு. இப்போ இன்னொருத்தவங்க இருக்காங்க, அம்மாவுடைய அந்த அன்புலையும் கட்டுப்பாட்டுலையும் இருக்காங்க, திரிஷா அவர்கள்.
அவங்க அம்மா தான் எல்லாமே த்ரிஷாக்கு இப்போ அப்படிங்கிறது மாதிரியான ஒரு டவல் அப்படியும் போது பட் இருக்கணும். ஏன்னா வழிகாட்டுதல் அவங்க அம்மா தான் எல்லா பேருமே. பட் வெளி உலகத்தையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், சமூகம் எப்படிப்பட்டது, நம்ம எப்படி வாழலாம், எப்படி சர்வைல் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அடுத்து கிடந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் விவரமானவர்கள். அவர்களுக்குன்னு வந்து ஒரு ஒரு சொத்து, வீடு, பேங்க் பேலன்ஸ்னு வச்சுக்கிட்டாங்க, சேஃப்டி ஆயிடுறாங்க. அப்போ இருந்தவர்கள் அப்படி கிடையாது, யதார்த்தமாக இருந்தவர்கள். இல்லை கனகா அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வராமல் இப்போ இருக்காங்க. இவருடைய நிலைமை போக போக எப்படி போருங்கிறது தெரியல. எனக்கு என்னன்னா, இப்படி தகவல்கள் வந்து எல்லாம் இருக்கும்போது பர்டிகுலராக ஒரு நடிகர் சங்கமோ ஏதோ ஒரு வந்து முன் ஸ்டெப் எடுத்து எல்லா பேரும் கனவுகளை பார்த்து அவர்களை அதுலேருந்து மீண்டு கொண்டு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இப்போ ஸ்ரீக்கு எப்படி கொடுக்கப்பட்டு இப்போ ஃப்ரீயானாரோ அந்த மாதிரி இது வந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வர விஷயம்தான். பட் ஒன்றும் முடியாத எதுவுமே கிடையாது. அவங்க பேசுகிறாங்க, நார்மலாக இருக்காங்க, சாப்பிட்றாங்க. பட் இருக்க இருக்க உடல்நிலை மோசமாயிட்டு போயிட்டுருக்கு. கண்ணு வேற சரியாக தெரியலன்னு சொல்லும் போது அவர்கள் யார் பாதுகாப்பு? நாளைக்கு ஏதோ ஒன்றுனா இப்போ யார் இருக்கா அவங்களுக்கு? யாருமே இல்லை. அப்பா தூரத்தில், பக்கத்தில் இருந்தாலும் வந்து வெளியில் இருக்கார். அப்போ யாருமே பார்க்கவும் முடியல. அப்போது ஒரு நடிகர் சங்கமோ இல்லை நமது தமிழக அரசாங்கமோ ஏதோ ஒரு முயற்சி எடுத்து நல்ல நல்ல பொண்ணு பாவம் இப்போ தனிமையில் இருக்காங்க, அவங்க ரெக்கவரி பண்ணி கூப்பிட்டு வந்து அதிலேருந்து மீண்டு கொண்டு வந்து நார்மலான ஒரு கண்டிஷனில் விட்டு பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட அதிசய பிறவியில் நான் பேசுகிற அந்த ஒரு அனுபவம் எனக்கு நிறைய இருக்குது. பட் அதற்காக நான் சொல்ல வரேன் நான் மேட்டர் தான்.
மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு டோட்டலாக பிளைண்ட் ஆயிட்டாங்கன்னு அவங்க சொல்லலாம்.
எஸ் எஸ்,
ஃபுல்லாகவே அவங்க சுற்றி எல்லாமே பிளைண்டாகவே தெரியுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில. மூணாவது வந்து அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. வீட்டுக்குள்ளே யாராவது வந்து அதை அபகரிச்சிருவாங்களோ.
பயம் தான் சார். இந்த பயம் இருக்கு இல்லையா? நீங்கள் தென்னாலின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அதை கண்டா பயம், இதை கண்டா பயம், மேலே கண்டா பயம், இதை கண்டா பயம், பயம், பயம்னு இந்த கேரக்டர் கொண்டு போவாங்க. ஒரு பயம் மனிதனை பாதி கொன்று சார். நீங்கள் வெளி உலகத்துக்கு வரணும், அப்போ தான் 4 பேர் தெரியும் எவன் நல்லவன் எவன் கெட்டவன், இந்த சமூகம் எவ்வளோ இருக்குது, உலகம் பெருசு. நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா இருக்க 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 டிப்ரெஷன் ஆகி டோட்டலாக அவங்க மைண்ட் ஆஃப் ஆயிரும். திரும்பி மீண்டு கொண்டு ரொம்ப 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 சிரமம். இப்போ ஒன்று கெட்டு போகல. இப்போ நான் சொன்னது மாதிரி யாராவது ஒருத்தவங்க ஸ்டெப் எடுத்து கனகாவை பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வந்து வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பண்ணாங்கன்னா பழைய கனவாக அது கனகாவை பார்க்கலான்னு தான் நான் நினைக்கிறேன் நான் சார்.
நிறைய படங்கள் நடித்து ஹிட்டு கொடுத்த நடிகைக்கே இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி பல நடிகைகள் காணாமல் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா சார்?
அதான் சொன்னேன் இல்லையா, அம்மாவுடைய அன்புல இருந்து இவர்கள் மறைவுக்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போறேன்னு தெரியாமல் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதற்கு சொல்ல வரேன் நான். அவரும் என்னன்னா ஒரு நடிகைனா எவ்வளோ பேர் எத்தனை இண்டஸ்ட்ரி, இவங்க நிறைய நிறைய லாங்குவேஜில் பண்ணவங்க வேற. கனகா எல்லா மொழியிலையும் பண்ணவங்க, நிறைய படங்கள் பண்ணவங்க.
அப்போது அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு வந்து இந்த உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? அதை தான் நம்ம சொல்ல வரோம் நம்ம.
ஒரு தடவை கூட கனகா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆசிரமத்தில் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு தவறான செய்தி வந்தது.
ஆமாம் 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 ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி ஒரு ஆசிரமம் தனியாக போய் இருந்துட்டாங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு.
ஆ.
நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா இங்கே உங்களுக்கு? டான்ஸ் மாஸ்டர் சலீம்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? 70ஸ்ல எல்லாம் கொடி கட்டி பறந்தவர். ஒரு பாட்டுக்கு 1 லட்ச ரூபா வாங்கினவர் அவர். அவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருந்தவர். ஹிந்தியில் கொடி கட்டி பறக்கிற அமிதாப் பச்சனுக்கெல்லாம் மாஸ்டர் அவர். இங்கே எம்ஜிஆர் அவர்களுக்கு மாஸ்டர், சிவாஜி அவர்களுக்கு மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர். இங்கே பார்த்தீங்கன்னா PA சலீம்னு வரும். எளிமை கொஞ்சம் அடிக்கிற பாட்டு வந்து தண்ணி கருத்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினவர் வேற, கம்போஸ் பண்ணவர். அவர் அவ்வளோ வசதியில் வாய்ப்புல இருந்து கடைசி நேரத்தில் எதை நோக்கியோ ஒரு பயணத்தை போய் பண்ணி ஒரு மாஸ்கில் போய் போகிறவங்க வரவன்ட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை கடைசியாக கழித்ததாக ஒரு விஷயம் பேசப்படுது. இது வந்து எதனால இது? பட் அவர்களை என்ன அழுத்தம் இருந்தது, ஏன் அப்படி போனார்? லட்சாதிபதி, பெரிய பங்களா இருக்கு, எப்படி அவர் திடீர்னு பட் என்ன டிப்ரெஷன் அவருக்கு ஆச்சு? ஏன் மசூதியில போய் பத்தோட பையனா உட்காந்தார்? போகிறவங்க வரவன்ட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த காலம் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை எதனால் அவருக்கு உருவாச்சுன்னு தெரியலையே. அருமையான மனிதராச்சா, அருமையான டான்ஸ் மாஸ்டர் ஆச்சே, எவ்வளோ ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். பட் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், பல பேருக்கு இவர் தானா அவருன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் அதனால் அவருடைய பாதிப்பு போச்சு. அது மாதிரி இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே கனகா அவர்கள் போயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்க நான் விரும்புகிறேன் நான் அதை. பட் ரெக்கவரி எப்படியாவது ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்து வரலாம், கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் ஆசைப்பட்றேன். இந்த நடிகர் சங்கம் ஒரு ஸ்டெப்பு கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது என்னுடைய அந்த ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன் இப்போ.
Okay sir. நடிகை கனகா அப்படிங்கிறவங்கள வந்து இன்னைக்கு இருக்கிற 2K kids கூட தெரியும் தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா இன்னும் அந்த கரகாட்டன் சாங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நல்ல பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து எப்படியாவது அவங்களும் அந்த வீடியோ பார்ப்பாங்க, அதை பார்த்துட்டு அவங்க ரெக்கவர் பண்ணி வராங்களா இல்லை அவங்க ரிலேஷன் போய் ரெக்கவர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் சார்.
நன்றி சார்.